இந்த ஜமதக்னி ஒரு ஆசிரமத்துல இருக்க வேட்டையாட வந்த கார்த்தவீரியார்ஜுனன் ஜமதக்னியோட ஆசிரமத்துக்கு வர ராஜா வந்திருக்கானேன்னு அவனுக்கு உபச்சாரம் பண்றா. இடத்துக்கு தகுந்த மாதிரிதான் உபச்சாரம் இருக்கும். ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ்ல உள்ளவர்கள் வீட்டுக்கு போனா, சில இடங்கள்ல எல்லாம் போனா கூட ஒரு நிமிஷம் இருங்க, நான் அங்க போய் கூல்ட்ரிங்க் வாங்கிட்டு வரேன்பா, நான் டீ வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்பா. சில வீட்டுல போனா, பெரிய இடத்துல எல்லாம் போனா இந்த டீ காபி எல்லாம் இல்ல, மேல் உள்ள ஐட்டங்கள் எல்லாமே ஃப்ரிட்ஜில் ரெடியா இருக்கும் வரவனுக்கு கொடுக்கறதுக்கு. ஒரு சாதாரண பாமரனா இருந்தா நம்மளை உட்காத்தி வச்சுட்டு போய் ஒரு டீயோ காஃபியோ வாங்கி கொடுப்பா. ஓரளவு இதுவா உள்ளவா காஃபி போட்டு தட்டுமா டீ போட்டு தட்டுமான்னு அவாவா சக்திக்கு தகுந்த மாதிரி தான் உபச்சாரம். இது ஒரு குடிசைதானே, இதுல என்ன உபச்சாரம் இருக்க போகுதுன்னு அவன் நினைச்சான். ரகலை கட்டி எடுத்துட்டாரு அவர். ஏகப்பட்ட ஐட்டங்கள், ஏகப்பட்ட ஸ்வீட்டு, சாப்பாடு, வெரைட்டி. சில ரிசப்ஷன் எல்லாம் போனா எல்லாருக்கும் ரிசப்ஷன் சாப்பாடு எப்படின்னா இப்படி பெரிய ஸ்டால் போட்டிருப்பா, நூறு ஸ்டால் இருக்கும். நீங்க கையில முதல்ல எடுத்த உடனே கையில பகவதி பிக்ஷாந்தேகின்னு பிச்சை வாங்குற மாதிரி தட்டை கையில எடுத்துன்னு விடணும். எடுத்துன்னு வரிசையா போனா ஒண்ணு என்ன போட்டுன்னு போவானோன்னு அது மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம். தனி சாப்பிட்டுட்டு அந்த பையன் என்ன பண்ணா, இத்தனை விசேஷமா இந்த விருந்த நீங்க செய்வதற்கு என்ன எப்படி செஞ்சீர்கள்னு கேட்டான் ஜமதக்னி. அவர் சொன்னார், என்கிட்ட ஒரு பசுமாடு இருக்கு, அதோட மகிமேன்னாரு. தேவமாடு அது, அதோட மகிமேன்னார். காமதேனு, ஒரிஜினல் காமதேனு. வசிஷ்டர்ட்ட இருந்தது காமதேனு இல்லை, இவ ரெண்டு பேருமே அதே பிரச்சனை பண்ணவா. வசிஷ்டர்ட்ட இருந்ததுக்கு நந்தினின்னு பேரு, காமதேனுவோட பொண்ணு அது, இது நேர் காமதேனு அப்படின்னு ஒண்ணு அந்த மாட்டை என்கிட்ட கொடுத்துருன்னா, அது யாகத்துக்கு உள்ளதுப்பா, அன்னைக்கு அக்னிஹோத்திரங்கள் பண்ணணும், அந்த பாலை வச்சுதான் பூஜைகள் பண்ணணும். அதுவா இங்க வந்து தங்கி இருக்குன்னா இவரை கேரே பண்ணாம அவுத்துன்னு போயிட்டான். இந்த அராஜகங்கள்லாம் இன்னைக்கு எனக்கு பிடிச்சிருந்தா அதை நானே ரெஜிஸ்டர் பண்ணிப்பேன், நானே புடுங்கிப்பேன், நானே எடுத்துப்பேன்லாம் சில பேர் பண்றா பத்தியில பவர்ல உள்ளவா. அதெல்லாம் இன்னைக்கு உள்ளது இல்லை, அன்னியிலேருந்தே உள்ள விஷயங்கள் அது. ஆனா அந்த அவளுக்கு முடிவு எப்படி இருக்குங்கிறத சொல்றேன். அப்படிதான் அவனுக்கு முடிவு ஆக போகுது. இந்த மாட்டை அவுத்துன்னு போயிட்டான். பரசுராமர் அவரோட புள்ள, ராமன்னு தான் பேரு அவருக்கு. இதான் ஒரு ஆச்சரியம். நாலாவது புள்ள அவர். அந்த ஜமதக்னியோட மனைவிக்கு ரேணுகான்னு பேரு.
நாலு மகன்கள், நாலாவது மகனுக்கு ராமன்னு பேரு. பரசு அப்படின்னா கோடாலின்னு அர்த்தம். அந்த கோடாலிய கையில வச்சுக்கிறதுனால பரசுராமர்னு பேரு. அத்யராஜனி நிர்யாத் ராமஹ ஆஸ்ரம ஆகதஹ ஸ்ருத்வா தத்தஸ்ய தௌராத்யம் சுக்ரோதாஹிரிவாகதஹ கோரமாதாய பரசும் சதூர்ணம் சர்மகார்முகம். வந்தார், எங்க வெளியில போயிட்டு வந்தாலும் அந்த பசுமாட்டுக்கு ஏதாவது எடுத்துட்டு வருவார். சில பேருடைய அந்த வளர் சில வீட்டுல எல்லாம் மாடுகள் இருக்கும் அந்த காலத்துல எல்லாம். எத்தனை வேலைக்காரா அதை கவனிச்சாலும் எஜமானனுக்கும் அதுக்கும் ஒரு ரிலேஷன் இருக்கும். இத்தனையும் தாண்டி நாம குரல் கொடுத்த உடனே அது திரும்பி பதில் கொடுக்கும், குரல் கொடுக்கும். இன்னைக்கு நாய் இருக்கு அந்த இடத்துல எல்லாம். நாயும் தேவைதான், வீட்டு காவலுக்கு நாயும் தேவைதான். அவன் எத்தனைதான் நம்ம ஒரு சர்வெண்ட்டை வச்சு அந்த நாயை கவனிக்க சொன்னாலும், நான் அதை கவனிச்சதை நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி நான் கவனிச்சது. இந்த டிஆர்பி கிளினிக்னு இருக்கு, டாக்டர் ராமலிங்கம், நம்ம டிவோட்டிஸ் தான் அவர். இந்த கிளினிக்கை திறந்து வச்சதே எங்க அப்பா தான். அவர் வீட்டுல ஒரு நாய் உண்டு. அந்த கிளினிக்ல உள்ளவன் அதை வாக்கிங் அழிச்சுன்னு போயிட்டு வருவா. உள்ள வர பிறந்த பேசாம இருக்கும். வந்த உடனே கிடுகிடுன்னு ஓடி வந்து இவர் பக்கத்துல நின்று அவனை பார்த்து வல்லு வல்லுன்னு குலைக்கும். யாரு? அழிச்சுன்னு போயிட்டு வந்தவனே. என்ன டாக்டர்னே போறதை ஏதோ அடிச்சு கிடிச்சு விவகாரம் பண்ணியிருக்கான்னு சொல்லுவார் அவர். அதே மாதிரியே பண்ணியிருப்பான் அவன். சொன்னதை கேட்கலன்னா கம்ப வச்சு மிரட்டியிருப்பான். அப்பெல்லாம் பேசாம இருந்துட்டு டாக்டரை பார்த்த உடனே கிட்ட வந்த உடனே குலைக்கும் அவர். இதெல்லாம் மிருகங்களோட ஒரு ஸ்நேகத்துல உள்ளவாளுக்கு புரியும். கொல்லங்கோடுன்னு ஒரு இடத்துல ஒரு ராஜா, எங்க தாத்தாவோட பாகவத சப்தாகம் பண்ணும்போது அவன்கிட்ட ஒரு அறுபது யானை அந்த ராஜாட்ட. பாகன் எங்கேயோ ஓட்டின்னு போயிட்டு சாயங்காலம் மேய்ச்சல் முடிஞ்சு வரத்தே நான் தாத்தா ராஜா எல்லாம் அரண்மனை வாசல்ல இந்த பெரம்பு நாற்காலி போட்டுனா உட்காந்துருக்கா. நாங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்கோம். அதுல ஒரு குட்டி யானை நேரா ஓடி வந்துருத்து ராஜாட்ட. வந்து வாயை திறந்து ஏதோ கத்துறது. அவர் மலையாளத்துல என்ன சொல்றார், மண்டையாட்டுறது. உடனே பாகனை கூட்டி ஏதோ வச்சார். அப்புறம் திரும்பி போச்சு. எங்க தாத்தா கேட்டா என்னன்னு, இதை ட்ரைனிங் கொடுக்க போனதுல அடிச்சுட்டானா அந்த பாகன், அதை வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றது அப்படிங்கிறாரு. சரி நீங்க என்னமா கூப்பிட்டு பாகனை சொன்னேலே, சரி நீ போயிட்டு வா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா போமாட்டேங்கிறது. இந்த க்ஷணம் பாகனை கூப்பிட்டு வெய்யணுங்கிறதான்.
அவனை கூப்பிட்டு விஷத்துக்கு அப்புறம் தான் அது அண்ணண்ட போச்சு. அது மாதிரி அந்த உயிரினங்களோட பழகினாதான் நான் சொல்றது புரியும். எல்லாத்தையும் கொன்னுட்டு நாம மட்டும்தானே வாழணும்னு நினைக்கிறோம். அதனால சைத்தன்யம்னா என்னன்னே தெரியாது. ரமண பகவான் குரங்குகளுக்குள்ள சண்டையை இவர் பஞ்சாயத்து பண்ணிப்பார். குரங்கு கூட்டம் ரெண்டு கூட்டம் இருக்கும். இந்த ரெண்டு கூட்டத்துக்குள்ள ஆண் குரங்கு வளர வளர சண்டை வந்துடும். உடனே இவர் ஏதோ சொல்லுவார், எல்லாம் வந்து உட்கார்ந்து இப்படி இப்படி கையை கட்டி வரிசையா உட்கார்ந்து போவார். முன்னாடி உட்கார்ந்தா என்ன சொல்லுவார், திரும்பி போயிடும். இதெல்லாம் அவரோட ரமணரோட சுயசரித்த புஸ்தகத்துல படிச்சா இருக்கும். ரமண சரித்திரம், ரமண கதாமிருதம்னு இருக்கு, அதுல படிச்சா தெரியும். அது மாதிரி ஞானானந்த சுவாமிகள் ஆசிரமத்திலையும் நான் பார்த்திருக்கேன். ரமண பகவானை நான் பார்த்தது இல்லை, ஞானானந்த சுவாமிகள் ஆசிரமத்துல இந்த பஞ்சாயத்தை நானே பார்த்திருக்கேன். கூப்பிட்டு சொல்லிட்டு வெறுமனை அனுப்பாம அது எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பொட்டுக்கல்ல கொடுத்து அனுப்புவார் ஞானானந்த சுவாமிகள். இதெல்லாம் ஆச்சரியமான விஷயம். இவர் பசுமாட்டுக்கிட்ட ரொம்ப பிரியம் இவருக்கு. வந்து பார்த்தா மாடு இல்லை. என்ன ஆச்சுன்னா ரேணுகா சொன்னா அப்பாவையும் அடிச்சு போட்டுட்டு மாட்டையும் கொண்டு போயிட்டான் இந்த கார்த்தவீரியன் அப்படிங்கிற ராஜா அப்படின்ன உடனே இவர் நினைக்கிறார், இந்த பரசுராமர் ஸ்ருத்வா தத்தஸ்ய தௌராத்தியம், தௌராத்தியம்னா திமிரு, பதவி திமிரு, பணத்திமிரு, இதெல்லாம் வந்தா அந்த எல்லை தெரியாம ஆடணும்னு தோணும். இதெல்லாம் இருக்கிறதுனால தானே இப்படி நீ பண்ணின, உன்னை என்ன பண்றேன் பாருன்னார். கையில பரசுங்கிற அந்த கோடாலி எடுத்துட்டார். மாயுஷ்மதின்னு ஒரு நகரத்துலதான் அவனுடைய ஹெட் குவார்டர், கார்த்தவீரியார்ஜுனனுடைய ஹெட் குவார்டருக்கே அதுக்கு மாஹிஷ்மதின்னு பேரு. அந்த மாஹிஷ்மதிங்கிற நகரம் தான் பின்னாடி ஆதிசங்கரர் வந்து அந்த இவரோட சம்வாதம் பண்ற இடம் இது. அவரோட சந்தியா சம்வாதம், சரஸ்வதியோட சம்வாதம் பண்ற இடங்கள்லாம் மாஹிஷ்மதிங்கிற பட்டணத்துலதான். அதுக்குதான் அவன் ஹெட் குவார்டர். அங்க வந்தார், எதிர்த்தவனெல்லாம் வீசினார், கோடாலியால அப்படி வீசி போட்டார். கார்த்தவீரியார்ஜுனனுடைய ஐநூறு ஐநூறு ஆயிரம் கைய வெட்டினார் வெட்டினார் கழுத்தை செதைச்சார். மாகிஷ்மதி நகரம் முழுக்க மலமலையா வெட்டி போட்டுட்டு வந்துட்டார். அந்த கார்த்தவீரியார்ஜுனனுக்கு ஆயிரம் மகன்கள். அவன்லாம் இந்த சண்டை போது பயந்து ஓடி போயிட்டான். ஓடி போனாலும் பழிவாங்கணுங்கிற உணர்ச்சியில என்ன பண்ணினான், திரும்பி வந்தான். பரசுராமர் இல்லாத போது திரும்பி வந்தான். வந்து என்ன பண்ணினான், ஜமதக்னி பரசுராமரோட அப்பா அக்னிஹோத்திரம் பண்ணிட்டு ஹோமம் பண்ணின்னு உட்கார்ந்துருக்காரா, அந்த அக்னிஹோத்திர சாலையிலேயே அவரை வெட்டினான், கொன்னான், கொன்னுட்டு போயிட்டான். ரேணுகாதேவி கதர்ரா பத்னி. இதுக்கு முன்னாடி ஒரு கதை நடந்தது. ரேணுகாதேவி வந்து தீர்த்தம் எடுக்க போன இடத்துல ஒரு கந்தர்வராஜனுடைய அழகுல மயங்கி ஒரு நிமிஷம் தன்னோட மனசை பறி கொடுக்க ஜமதக்னி அதனால கோபத்தை அடைஞ்சு இவளை கொல்லுன்னு சொன்னார். குழந்தைகளை கூட்டு மூணு மகன்கள் மாட்டேன்னு சொல்லிட்டான். நாலாவதா உள்ள பரசுராமர் அவரை கூப்பிட்டு சொன்னார், சொன்னதை கேட்காத மூணு பையன் இந்த எம் இவ உன் அம்மா நாலு பேரையும் கொல்லுன்னார். நாலு பேரையும் கொன்னுட்டார். சந்தோஷப்பட்ட ஜமதக்னி, உனக்கு என்ன வரன் வேணும்னா இந்த நாலு பேரும் உயிரோட வேணும், நாலு பேரும் உயிரோட வேணும், நான் இது மாதிரி அவர்களை வெட்டினேங்கிற எண்ணம் அவர்களுக்கு இல்லாம திரும்பி வரணும். இது மாதிரி சக்தி ஜமதக்னிக்கு உண்டுன்னு தெரிஞ்சுதான் அவர் வெட்டினது. திருப்பி புழைக்க வைக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுதான் வெட்டினா. அது ஒரு ஒரு கிளை கதை. அந்த ரேணுகாதேவி அழறத்தே பரசுராமர் வந்தார். அது பரியந்தம் அடக்கின்றவள் தாங்க முடியாம அழறா. பொதுவா துக்கத்தின் போது இப்படி மார்பில் அடிச்சுப்பார்கள். அது மாதிரி இருபத்தி ஓரு முறை அடிச்சுன்னு அவ அழுதான். அதனால இருபத்தி ஓரு முறை கஷத்திரிய வம்சத்தையே வேற இருக்க போறார். இந்த இருபத்தி ஒண்ணுங்கிற கணக்கு அதனாலதான். அப்படியே வை அப்பாவை என்ன, அப்பாவுக்கு சம்ஸ்காரம் கிடையாது. இந்த கான்செப்ட் இருக்கு பத்தியில, இன்னி பரியந்தம் சினிமாவோ நாடகமோ எல்லாத்துக்கும் கான்செப்ட் இந்த இதிகாச புராணம் தான். ரொம்ப பேருக்கு அது தெரியாது. இப்ப நான் தசாவதாரம்னு சொல்றேன், தசாவதாரம்ங்கிற பேர்லயும் ஒரு சினிமா உண்டா கிடையாது? வாமனாவதாரம் மாதிரி ஒரு சினிமா உண்டா கிடையாது? ஆம்பளை பொம்பளையான மாதிரி ஒரு சினிமா உண்டா கிடையாது? மனிதன் பாதி மிருகம் பாதி நரசிம்மாவதாரம் மாதிரி ஒரு சினிமா உண்டா கிடையாது? கர்ணனும் துரியோதனும் நட்பா இருந்த கான்செப்ட்ல ஒரு சினிமா உண்டா கிடையாது? ஆயிரம் சொல்லலாம், எல்லாத்துக்கும் கருஞ்சேர்ந்துதான். எங்களுக்கு தெரியும் அவன் எதுல இருந்து எடுத்துக்கிறான்னு, இதுல இருந்து எடுத்துதான் அவ அதை பண்றது. அது மாதிரி இந்த தப்ப யார் பண்றானோ அவனை கொன்னுட்டு வந்துதான் எங்க அப்பாவுக்கு கர்மா பண்ணுவேன்னு சில சினிமால வரும். அந்த கான்செப்ட் எங்க இருந்து எடுத்ததுன்னா பரசுராம சரித்திரத்துல இருந்துதான். அப்படியே வை, எங்க அப்பாவை வதம் பண்ணவனெல்லாம் வதம் பண்ணிட்டு வரேன்னு இவர் கிளம்பி போயிட்டு இந்த கார்த்தவீரியார்ஜுனுடைய புத்திரர்கள் அத்தனை பேரையும் வதம் பண்ணி செமந்தகம்னு ஒரு தீர்த்தம் குருக்ஷேத்திரத்துல. இவர் அந்த தீர்த்தத்தை, பொதுவாகவே குருக்ஷேத்திரம்ங்கிறது ஒரு புண்ணிய பூமி. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுத்சவா மாமகா பாண்டவாச்சைவ கிமகுருவத சஞ்சயா அப்படின்னு புராணம். அது தர்மக்ஷேத்திரம். அது குரு அப்படிங்கிற ஒரு ராஜா ஏற்படுத்தினதில்லை, அதுக்கு முன்னாடியே உள்ளது. பரசுராமர் தான் அதை ஏற்படுத்தினவர். இன்னைக்கு அந்த குருக்ஷேத்திரம்ங்கிற அந்த நகரத்துக்குள்ள எத்தனை தீர்த்தம் இருக்குன்னா முன்னூத்தி சொச்சம் தீர்த்தம் இருக்கு. ஆமா, இப்ப ராமேஸ்வரத்துக்கு போனா இருபத்தி ரெண்டு தீர்த்தம்னு சொல்றோமோ கோவிலுக்குள்ள, அது மாதிரி முன்னூத்தி சொச்சம் தீர்த்தம் இருக்கு. அதுல சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், செமந்தக தீர்த்தம் இதெல்லாம் ரொம்ப விசேஷம். சூரிய கிரகண காலத்துல சூரிய தீர்த்தத்துல வந்து எல்லாரும் குளிப்பாங்க. பெரிய ஏரியா இருக்கும் பாக்குறதுக்கு. சந்திர கிரகண காலத்துல சந்திர தீர்த்தத்துல குளிப்பார்கள். அது மாதிரி ஏகப்பட்ட குளங்கள் உண்டுங்க, புண்ணிய தீர்த்தங்கள். காசிலேயே நூத்தி அறுபத்தி நாலு தீர்த்தம் இருக்கு. நூத்தி அறுபத்தி நாலு சிவன் இருக்கா, நூத்தி அறுபத்தி நாலு தீர்த்தம் இருக்கு. காசி கண்டம்னு ஒரு புராணம். அந்த புராணத்துல என்ன இருக்கோ அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அஞ்சு வருஷம் டயம் தர நம்ம பிரதம மந்திரி யோகிட்ட சொன்னது, அஞ்சு வருஷம் டயம் தர. இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு மக்கள் போய் அதை பாக்குற மாதிரி ரெடி பண்ணணும்ட்டாங்க. சில இடங்கள்லாம் போனா ஒரு வீட்டுக்குள்ளேயே கோயிலும் இருக்கு, ஜலமும் இருக்கு. ஆமா, அதெல்லாம் கண்டுபிடிச்சுட்டா கண்டுபிடிச்சுட்டு அவளுக்கெல்லாம் நஷ்ட ஈடு கொடுத்து அதெல்லாம் மாத்தி இப்ப பழையபடி அந்த நூத்தி அறுபத்தி நாலு தீர்த்தத்தையும் நூத்தி அறுபத்தி நாலு சிவனையும் தரிசனம் பண்ற மாதிரி காசிய புனர் நிர்மாணம் பண்ணியாச்சு. அதான் ஆச்சரியம். அதுல மெயினா இருக்கிறது காசி கோவில் தான். பாக்கி எல்லாத்தையும் புனர் நிர்மாணம் பண்ணியாச்சு. இவர் என்ன பண்றார், இந்த செமந்தகம்ங்கிற தீர்த்தத்துல வந்து இந்த கோடாலியை அலம்பி அப்பாவுக்கு தர்ப்பணங்கள்லாம் பண்ணி ஈமக்கடங்கள்லாம் பண்ணினா, அதுக்கப்புறம் அதர்மிஷ்டர்களான ராஜாக்கள் எல்லாம் துவம்சம் பண்ணினார். பரசுராமர் பேரை கேட்டாலே நடங்குவா. எந்த அளவுக்கு நடுங்குவான்னு சொல்றேன். ஒரு சமயம் கல்யாணம் முடிஞ்சு, சீதைக்கு ராமருக்கு கல்யாணம் முடிஞ்சு திரும்பி மிதிலையிலேருந்து அயோத்திக்கு வர வழியில ஒரே தரையா பறவைகள் மிருகங்கள்லாம் கத்துறது. இயற்கை இருக்கு பாருங்க. இது நமக்கு வந்து மெசேஜ் சொல்ற மாதிரி நாம கண்டுபிடிச்ச கருவிகள்லாம் சொல்லாது. சுனாமி வந்த போது அஞ்சு லட்சம் பேர் செத்து போனோம். இத்தனை டிபார்ட்மெண்ட், இத்தனை சாட்டிலைட்டு, இத்தனையோட அந்தமான்ல உள்ள ஒரு தீவுல உள்ள காட்டுவாசிகள் ஒருத்தர் கூட சாகல.
ஏன்னா சுனாமி வரப்போறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே அங்க ஒரு மலை மேல போய் எல்லாரும் உட்கார்ந்துட்டா. அந்த தீவுக்கு நாம இன்னைக்கு போக முடியாது. மக்கள் அவர்களோட தொடர்பே கிடையாது. அவர்கள் எதை வச்சுன்னு கண்டுபிடிச்சார்கள்னா இயற்கையை வச்சுன்னு. தட்டாம் பறந்தா, காக்கா கத்தினா, காக்கா எங்க கூடு கட்டுறதுன்னு பார்த்து, நட்சத்திரங்கள், நாய் குலைக்கிறது, பல்லி, எல்லாத்துக்கும் அதை கனெக்ட் பண்ற மாதிரிதான் பிரபஞ்சமே. இந்த மிருகங்கள்லாம் கத்தின உடனே ஏதோ ஒரு அபசகுணம்னு புரிஞ்சுட்டான் தசரதன். வசிஷ்டரை கூப்பிட்டு கேட்டான். வசிஷ்டர் சொன்னார் அபசகுணம் தான், ஆனா இந்த மிருகங்கள்லாம் கத்திண்டே பலமாக போறதுனால அது சுபசகுணமா மாறும். ஏ ஓடுறதே இப்படி ஓடல, இப்படி ஓடுறது, கிளாக் சிஸ்டத்துல ஓடுறது. அதனால இதுல நல்லது நடக்க போறதுன்னா வந்தா பரசுராமர் வந்துட்டார். பரசுராமரை பார்த்த உடனே தசரதன் என்ன ஆனான்னு தெரியுமோ? மயக்கம் போட்டு விழுந்தான்னு இருக்கு ராமாயணத்துல. ஏன்னா ராமர் அவரை ஏதாவது பண்ணிடுவாரு. தசரதனுக்கு பெருமையே தசரதன் அப்படின்னா தசைன்னா பத்து, ரதன்னா தேரு. பத்து திக்கிலையும் அவனோட தேரை தடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இன்னைக்கு அமெரிக்க விமானம் எந்த நாட்டு மேலையும் பறக்கலாம்னு இருக்கு பத்தியில, யாராவது தடுப்பாளா? ஓ, அடாவடித்தனத்தினால. அது மாதிரி இவன் பலம் அது மாதிரி. அப்பேற்பட்ட தசரதனே மயக்கம் போட்டு விழுந்தான்னா பரசுராமர் எப்பேற்பட்டவரா இருக்கணும். அங்கேருந்து வந்தார் நம்ம ராமர்கிட்ட. நாளைக்கு ராமர் சரித்திரம் சொல்ல போறேன். உடனே ராமர் வந்து நமஸ்காரம் பண்ணினார் அவருக்கு. பரசுராமர் கோபத்தோட ரே ரே க்ஷத்ரகுலாதமா அடேடேன்னு கூப்பிட்டார். ராமாவதாரம் பரசுராம அவதாரங்கள்லாம் ஒரே சமயம். கிருஷ்ணாவதாரத்திலையும் பரசுராமர் வருவார். அதெல்லாம் ஆச்சரியம். ஏன்னா ரிஷி இன்னைக்கு ஆராய்ச்சி பண்றவர்கள் ஒரு பெரிய தப்பு பண்றார்கள். என்னன்னா காலத்தை வச்சுன்னு இந்த காலத்திலையும் இருந்தா ஔவையார், இந்த காலத்திலையும் இருந்தா, இந்த காலத்திலையும் இருந்தா, அதனால மூணு ஔவையாருங்கிறான். அப்படி கிடையாது. மூணு அரசன் காலத்திலையும் இருக்கிற அளவுக்கு ஔவையாருக்கு வயசு இருந்தது. உபாசன பலத்தினால அகஸ்தியர் இருந்தார்னு இருக்கு. தமிழ்ச்சங்கம் ஆரம்பிச்சதுல இருந்து பின்னாடி வந்த பாண்டிய ராஜா பிறகு அகஸ்தியர் இருந்தார்னு இருக்கு. ரிஷிகளோட அவதாரங்களை கவனிச்சா நம்ம இதிகாச புராணங்கள்ல அவர்கள் பிறந்த காலம் குறிப்பிட்டிருப்பார்கள், அவர்கள் இறந்தார்கள்னு இருக்காது. இன்னைக்கு பரசுராமர் இருக்கார், இன்னைக்கும் பரசுராமர் உயிரோட இருக்கார்.
ஏழு பேர் மரிக்காதவர்கள். அஸ்வத்தாமா பலிர் வியாசகா ஹனுமாம்ஷ்ட விபீஷணா கிருபஹா பரசுராமஷ்ட சப்தைதே சிரஜீவினஹா அப்படின்னு. அஸ்வத்தாமா, மகாபலி, வியாசாச்சாரியார், அஸ்வத்தாமா, பலிர், வியாசகா, ஹனுமான், நம்ம ஹனுமான் ஆஞ்சநேய சுவாமி, விபீஷணர் ராமாயணத்துல, கிருபாச்சாரியால்னு ஒருத்தர் மகாபாரதத்துல வருவர், அவருக்கும் மரணம் கிடையாது. பரசுராமஸ்ட, பரசுராமருக்கும் மரணம் கிடையாது. இந்த ராமரை பார்த்தார், நீ ரொம்ப சத்திரிய குலத்துல மட்டமானவன்னார். அதுக்கு ராமர் சொன்னார், நீங்க வந்து பிராமண குலத்துல உயர்ந்தவன்கிறது உங்களை பார்த்தாலே தெரியறதுன்னார். எப்படி தெரியறதுன்னு கேட்டார். நாளைக்கு வாங்கோ சொல்றேன்னு. நாளைக்கு ராமச்சரித்திரம் வரத்தே அதை சொல்றேன், ஏன்னா அது கொஞ்சம் விஸ்தாரமா இருக்கும். தன்னுடைய தோல் ராமர்கிட்ட தோத்து போயிட்டார் பரசுராமர் போட்டியில. தன்னுடைய தோல்வியை ஒத்துண்டு தன்னுடைய கையில உள்ள வில்ல கொடுத்துட்டு பரசுராமர் கிளம்பி மகேந்திர பர்வதத்துக்கு போயிட்டார். இந்த கேரளா சைடு இருக்கு பாருங்க, இந்த இடத்துல கோகர்ணம்னு ஒரு இடம் இருக்கு. பிராச்சீனமா கோகர்ணம் மட்டும்தான். அதுல இருந்து ஆரம்பிச்சா அந்த மலை தொடர் தான் ஃபுல்லா. அந்த பக்கம் இப்ப மலையாளம்னு ஒரு தேசம் இருக்கே, அது கிடையாது ஆதி காலத்துல. பரசுராமர் சிவபெருமான குறிச்சு தவம் பண்ணி இத்தனை பேரை கொன்ன பாவம் போறதுக்கு நூத்தி எட்டு சிவன் கோவில் கட்டணம், அதற்கு ஒரு இடம் வேணும்னு கேட்க, உன் கையில உள்ள அந்த பரசுவ நீ இந்த மேற்கு ம தொடர்ச்சி மலையிலிருந்து வீசு, சமுத்திரம் எந்த அளவுக்கு உள்ள போறதோ அந்த மண்ணை நீ உன்னோட பூமியா எடுத்துக்கோன்னு சொல்ல, அது மாதிரியே அவர் பண்ணினத்தினால சமுத்திரம் உள்ள போச்சு. அந்த பிரதேசத்தை தான் மலையாளம்னு நாம சொல்றோம். ரெண்டு பேர் சொல்லுவோம் நாம, கேரளம்னு சொல்லுவோம், மலையாளம்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே சமீப காலத்துல வந்த வார்த்தை தான். இந்த மலையாளம்ங்கிறது சுத்த தமிழ்ங்கிறதுக்கு சொல்றேன். மலை அப்படின்னா எல்லாருக்கும் தெரியுமோ? ஆழின்னா கடல். நானே நினைப்பேன், இந்த கற்பூர ஆழின்னு போட்டிருக்காளே என்னத்தினாலேன்னு தெரியலையே, ஆரத்தின்னு தானே போடுவா. ஆழின்னா கடல்னு அர்த்தம். கேரளால அவ ஏதாவது மாத்தி சொல்றதுக்காக நாம அதை அப்படியே போட முடியாது. ஆழி, ஆழி நிற கண்ணா அப்படிங்கிறோமோ. மலைக்கும் ஆழிக்கும் இடைப்பட்ட பிரதேசத்துக்கு மலையாழி அப்படின்னு பெயர். நாளடைவுல அது மலையாளம்னு நாம சொல்றோம்.
அது பரசுராம கஷேத்திரம். ஃபுல்லா கோகர்ணத்திலேருந்து ஆரம்பிச்சு திருவனந்தபுரம் வரையும் பார்த்தா அத்தனை சிவாலய நிர்மாணம் பண்ணியிருப்பார் பரசுராமர். அங்கதான் இருந்தார். அப்பப்ப வந்துட்டு போறார் அவர். அப்பப்ப வந்துட்டு போறார். ராமாவதாரத்திலையும் வரார், கிருஷ்ணாவதாரத்திலையும் வரார் அவர். அதெல்லாம் ராமாவதார கிருஷ்ணாவதார கதை வரத்தே சொல்றேன். அப்பேற்பட்டதான ஒரு தபஸ்வி, அதர்மத்தை அழிப்பதற்காக வந்த பகவத் அவதாரங்கள்ல ஒரு அவதாரம் பரசுராம அவதாரம். அனந்தராமாக்கிய மகிப்ரணீதம் ஸ்தோத்திரம் படேத்யஸ்து நரஸ்திரிகாலம் வாதாலயேசஸ்ய கிருபாபலேன லபேத சர்வாணி ச மங்களானி. நாராயண நாராயண நாரா நாராயண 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 நாரா நாராயண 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 நாராயண.